அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 438வது நாளை எட்டியிருக்கிறது. 438வது நாளின் நிகழ்வுகள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதனை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தது இந்த சேனலில் ஒரு பெரிய சதியை பற்றி பேசி வருகிறோம். அது 1453 கிலாஃபத்து நிலைநாட்டப்பட்ட போது அதை ஒழிப்பது எப்படி? அப்போது இங்கே வந்து ஆயுதம் தாங்கிய போராட்டங்கள் எடுபடாது என்பதை 1200 1300களிலேயே முடிவு செய்து விட்டார்கள் இஸ்லாத்தின் எதிரிகள். அவர்கள் ஒரு ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை விட்டுவிட்டு இனி கருத்து குழப்பங்கள் வழி முஸ்லிம் சமுதாயத்தில் நாம் நினைத்ததை செய்யலாம் என்ற அளவுக்கு வந்து விட்டார்கள். ஆனால் குடித்த தண்ணியிலேயே நம்ம நினைத்து பார்க்கவில்லை சிரியாவை போல ஒரு சம்பவம் நடக்கும் என்று. அந்த அளவுக்கு ஒரு பக்கத்தில் சரியாக அடி வாங்கிட்டு இருக்கும்போது அடுத்த பக்கத்தில் இஸ்ரேலை தூக்கி விட்டது போல ஒரு பெரிய நிகழ்வு. அதிலே தஹ்ரீர் அல் சாம் வெற்றி பெற்று வருவது போல காட்சி அளித்தது. இப்போது சிரியா இஸ்ரேலின் கைகளில் இருக்கிறது. இந்த கருத்து குழப்பங்களை முஸ்லிம்களுக்கு இடையே முஸ்லிம்களை வேறுபடுத்தி காட்டுவதில் மகத்தான வெற்றியை பெற்றதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய வெற்றி. இதில் இந்த கருத்து குழப்பத்துக்கு மிக முக்கியமான காரணம், அது வீட்டி ராஜசேகர் அப்பொழுதே ஒரு கட்டுரையில் சொல்லுவார், the spirit of Islam versus the rituals of Islam. மார்க்க அறிஞர்கள் என சொல்லுபவர்கள் பெரும்பாலும் இந்த இஸ்லாத்தினுடைய ரிச்சுவல்ஸ், அதாவது அதில் வணக்க வழிபாடுகள், அது சம்பந்தமான விஷயங்களிலேயே கவனத்தை செலுத்தி அதில் புது புது நுணுக்கங்களை கண்டுபிடித்து மக்களை வேறுபடுத்தி அதுதான் எல்லாம் இஸ்லாம் என்று நம்ப வைத்து விடுவது ஒரு முக்கியமான காரணம். இதில் இந்த உலமாக்கள் பெரிய ஆய்வுகளை செய்தார்கள் என்று சொல்வதற்கில்லை. இதையெல்லாம் மேலே நாட்டவர்கள் செய்து இவர்களுக்கு கையிலே கொடுத்தார்கள். இவர்கள் இதுதான் இஸ்லாம் போல் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து கொண்டு அதை வைத்தே இவர்களால் முடிந்த வரைக்கும் இன்னும் பல கருத்து குழப்பங்களை உண்டு பண்ணினார்கள். இந்த கருத்து குழப்பங்கள் பெரிய அளவில் அவர்களுக்கு கிலாபத்தை சீர்குலைப்பதில் இடையே உதவி செய்தது. அதாவது உலகம் முழுவதும், அதாவது அறியப்பட்ட உலகின் அரைப்பகுதி இஸ்லாத்தின் கீழ் இருக்கும்போது அந்த மக்களிடையே தேசிய உணர்வுகளை முதலில் பூட்டினார்கள். இந்த நேஷனலிசம் தான் முதல்ல வந்து அது இன்னைக்கு எந்த அளவுக்கு ஒவ்வொரு நாட்டிலும் படுகொலைகளை செய்து கொண்டு இருக்கிறது என்பதை நாம் பார்த்து வருகிறோம். எவ்வளவு ஆபத்தான ஒரு கொள்கை என்பதையும் நாம் நடைமுறை வாழ்க்கையிலே சந்தித்து வருகிறோம். மியான்மராக இருக்கட்டும், இந்தியா இருக்கட்டும், அதே போல் உலகின் பல்வேறு பகுதிகளிலும் ஒரு நேஷனலிசம் வளர்ந்து அல்ட்ரா ரைட், அதாவது வலதுசாரிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் படுகொலைகளை செய்வதை நாம் பார்த்து வருகின்றோம். இதைத்தான் முதல்ல உருவாக்கணும்.
துருக்கியர்களிடம் வந்து நீங்கள் you are all Turks, நீங்கள் வந்து துருக்கியர்கள், நீங்கள் ஏன் கிலாஃபத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா, அரபுகளை பார்த்து இங்கே தான் இஸ்லாமே வந்தது, நீங்கள் வந்து உயர்ஜாதி முஸ்லீம்கள், நீங்கள் எதுக்கு ஒரு துருக்கிய கிலாஃபத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு இருந்தான். துருக்கி கிலாஃபத்தை என்ன செய்து வச்சிருந்தேன்னு சொன்னால், துருக்கியில் இருந்த ஸ்கிரிப்டை அரபிக் ஸ்கிரிப்டாக மாற்றி துருக்கி மக்களுக்கு தாய்மொழிக்கு இணையாக அவர்கள் அரபியையும் பேசுவார்கள் என்று இருந்தது. ஒத்தாமன் எம்பையரில் இருந்து கொள்ளையடிக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கடைசியில் துருக்கியில் தான் இருந்தது. இதே இன்றைக்கு அவ்வளோ கபலீகரங்களையும் குழப்பங்களையும் செய்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேலியர்களை அன்று உலகம் முழுவதும் இருந்த ஐரோப்பியர்கள் தீண்டத்தகாதவர்கள், இன்னும் கேவலமான வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி இவர்களை ஒதுக்கி ஓரங்கட்டிய நேரத்தில் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து வாழ வைத்ததும் இதே கிலாஃபத்து தான். ஆக இப்படி பல தேசியங்களை உருவாக்கி தேசிய இன மக்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு ஒரு பெருமையை ஏற்படுத்தி கிலாஃபத்தை தேசியம் என்ற கொள்கையால் உடைத்தார்கள். எங்கெல்லாம் கிலாஃபத்து உடைந்து தனியாக போகிறதோ அங்கே மதசார்பின்மையை சொன்னார்கள். முஸ்லிம்களுக்கு மதம் இருக்கிறது, ஒரு இறைவன் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், ஒரு வேதத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், இறை தூதர்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதில் இறுதியாக வந்த இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்வார். ஆனால் இங்கே கொண்டு போய் செக்குலரிசம்னா. ஆக இஸ்லாத்தின் விழுமியங்களை உடைப்பதில் இந்த தேசியமும் இந்த செக்குலரிசமும் அவர்களுக்கு பெரிய அளவில் உதவி செய்தது. இப்படி கருத்து குழப்பங்களை உருவாக்கியது மட்டுமல்ல, வேறு கொள்கைகள் வழி முஸ்லிம்களை இனம் இனமாக பிரித்து விட்டது அவர்களுடைய வெற்றியின் அடுத்த இலக்காக இருந்தது. ஆக இப்போ கிலாஃபத்தை உடைக்கணுங்கிறது அவர்களுடைய ரெண்டு உலகப் போரிலும் லட்சியமாக இருந்திருக்கிறது என்பதை பல இலக்கியங்கள் சொல்கின்றன. தமிழ்நாட்டில் ஒரு வரலாற்று புத்தகம் இதுவரைக்கும் இருந்தது, இப்பொழுது அது இல்லை என கருதுகிறேன். நடராஜன் என்பவர் எழுதிய புத்தகத்தில் இந்த கிலாஃபத்தை வீழ்த்துவதை இந்த உலக நாடுகளின் ஒரு திட்டமாக இருந்தது. ஆக்சிஸ் ஃபோர்ஸஸ், அலைடு ஃபோர்ஸஸ், அணி சேர்ந்த நாடுகள், ஒன்று சேர்ந்த நாடுகள் என்று இரண்டு பிரிவாக நின்று ஐரோப்பிய நாடுகள் உலக மகா யுத்தத்தை சந்திக்கும் போது கூட இந்த இரண்டு நாடுகளுக்கு, இந்த இரண்டு அணிகளுக்குமே கிலாஃபத்தை உடைப்பது மிக முக்கியமான ஒரு இலக்காக இருந்தது என்பதை அவர் அதில் குறிப்பிடுகிறார். அதையே ஜான் நஃபர் வந்து ரொம்ப அழகா, ரொம்ப 1970-72களில் வந்த நூல், அதில் அவர் சொன்னார், இன்றைக்கு கம்யூனிச நாடுகள் என்றும் முதலாளித்துவ நாடுகள் என்றும் பிரிந்து இருக்கிறார்கள் என்று உலகத்தை மக்கள் பார்க்கிறார்கள். அப்படி அல்ல, இவர்களெல்லாம் ஒரு அணியில் ஒன்று சேருவார்கள். அது எப்போது என்று சொன்னால் இஸ்லாத்துக்கு எதிராக வரும்போது. இதை நீங்கள் நேரே குர்ஆன் சொல்லுது பாருங்க, அந்த நாளில் அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள்.
இப்படி உங்கள் எதிரிகள்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்களே, நீங்கள் ஒன்று சேர மாட்டாங்க இன்னும் ஒப்பந்தம் போட்டிருந்தவங்க கூட ஒன்று சேரக்கூடாதுன்னு நீங்கள் ஒப்பந்தம் போட்டது, எதிரிகளுக்கு உதவக்கூடாது, எதிரிகள் படைகளோடு சேர்ந்து யுத்தத்துக்கு வரக்கூடாதுன்னு சொன்னவங்களும் எதிரிகள் அணியில் சேர்ந்து விட்டார்களே என்று சொல்லும்போது அந்த மக்களுடைய ஈமான் எப்படி இருந்தது என்பதை இஸ்லாம் குரான் சொன்னது. அவர்கள் இறைவனும் அவருடைய தூதரும் வாக்களித்ததே எங்களுடைய கண்களால் கண்டோம், அதனால் எங்களுடைய ஈமான் பலம் பெறுவதை நீங்கள் காண்பீர்கள் கண்டீர்கள் என்று சொல்வதை நாம் நினைவு கூற வேண்டும். இப்படி அவர்கள் பல கருத்து குழப்பங்கள் வழியாக இவர்களை பிரித்து விட்டார்கள். அந்த பிளவுகளை சரி செய்வதற்கு என்று வந்த இஸ்லாமிய இயக்கங்களினுடைய தலைவர்களை வரிசையாக கொலை செய்தார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாழ்கிறதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.